பாருங்க, அன்றைக்கு வந்து நான் கண்டான் தானே ஒரு நாள் வந்து லைஃப் ஐஸ் கடந்த ஆண்டு இந்த ரயின் தான் இது. இந்த ஒஸ்லோ ரயின், ஒஸ்லோ போகிற ரயின் இது. பார்த்தீங்கன்னா அடி அடி விழுந்துரு பார்த்தீங்களா? இதெல்லாம் இருந்துச்சு. இதை பார்த்தீங்களா? இதெல்லாம் சில்லு, அது ரெண்டு சில்லு அழுது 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 சாமான் இஞ்சி அட்டி பாட்டு பார்த்தீங்களா? இஞ்சி வேறு இஞ்சி. இனி பாவிக்கவே இல்லை இனி நினைக்கிறேன். இனி பெருசாக ஆக்சிடென்ட் பெருசாக படையில தான் இந்த தப்பினது. நம்ம விளையாடே தப்பு கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? தான் இந்த கொழுவுற மற்ற இந்த பெட்டியில் கொழுவுறது தான். பெட்டியில் கொழுவுற இதுகள், இந்த பெட்டியில் கொழுவுறது தான் சாமான். இதான் பெட்டியில் கொழுவுற இது வைக்கிற சாமான்கள். இங்கே லைட் எல்லாம் உடைஞ்சு போச்சு பார்த்தீங்க. இங்கே பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா? பெரிய பெட்டி, பெரிய பெரிய இன்ஜின். கரண்டில் ஓடுறது தானே இது. இந்த சில்லுகள் வர இடங்கள், இது சில்லு வர இடங்கள். இது ரெண்டு பக்கம் உங்களுக்கு ஓடுறது தானே. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் அப்படியே இருக்குது. இது லைட் உடஞ்சிட்டுது. இதான் அமர்த்துற அந்த இது அமர்த்துற இது. இங்கே வந்து தான் இது இங்கே சில்லை பார்த்தீங்களா? இந்த சில்லை பார்த்து சில்லை என்ன சில்லு? இந்த சில்லு என்ன ரெயின் சில்லு. அந்த இது இந்த ரெயின் பெட்டி இந்த சில்லு தான் இது. இவ்வளோ பெருசாக இருக்கட்டு பார்த்தீங்களா? இந்த இதெல்லாம் பார்த்துருக்குறேன் நான். ரெயின் இந்த பெட்டின்னா ரெயின் பெரிய சில்லு தான் நான் பார்த்துருக்குறேன். இவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களா? இங்கே இது மோட்டார் அது. அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சுக்கிறாங்க. துறக்கேலா நினைக்கிறேன். போட்டு தான் வச்சுருப்பான். துறக்கேலா நினைக்கிறேன். திறவிடாது, திறவிடாது. இதில் ஏறித்தான் மேலே ஏறுறது. ஆனால் சீட்டில் ஓடுறது, இந்த ஓடுறது. இந்த குருவியை பார்த்தீங்கன்னா குருவி கத்தி கொண்டு நிற்கிது.
இது என்ன தெரியல, எனக்கு என்ன தெரியல. நான் பெட்டி இன்ஜின் பார்த்தீங்க, பெட்டி பெரிய இன்ஜின் பார்த்தீங்க, இவ்வளோ நீங்களும் கொண்டு பார்த்தீங்களா? இந்த தான் பெட்டி இப்போ 5 பட்டி 20 பட்டி எடுத்துகிட்டு போகிற ரயில் இந்த பெட்டி தான். பின்ன காட்டணும், சூடாட்டு காட்டுறேன் பாருங்க. பின்ன போய் காட்டணும். இவ்வளோ பெரிய பெரிய இன்ஜின். இங்கே வந்து இன்ஜினை பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்தது. அது சரி, போகலாம், வரைய பார்க்கலாம், வரைய பார்ப்போம். காட்டுறேன் உங்களுக்கு. இது மற்ற இன்ஜின், மற்ற தண்டவாளம். இதெல்லாம் ஆக்சிடென்ட் நடந்த இடம். அன்றைக்கு நடந்த காண்ட உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இதான் நடந்த ஆக்சிடென்ட் நடந்த இடம். இங்கே பார்த்தீங்களா? அப்படி போல் பெரிய இன்ஜின் ரெண்டு தண்டவாளம் இந்த இருக்குது. இன்ஜின் இவ்வளோ பெரிய இன்ஜின் பார்த்தீங்களா? நான் யூடியூப்லேயும் போடுவேன், மற்ற டிக்டாக்லேயும் போடுவேன். அப்போ டிக்டாக்ல கொஞ்சம் போடுவேன், இதில் கூட போடுவேன் வீடியோ. நீங்கள் பாருங்க கூட இதில். இதான் நடந்த ஆக்சிடென்ட் நடந்த அன்றைக்கு. அன்றைக்கு எங்களை உள்ளுக்கு விட மாட்டாங்கன்னு தானே உள்ளுக்கு வரையெல்லாம் போச்சுது. இப்போ கொண்டு வந்து உங்களை காட்டுறேன் உங்களுக்கு என்ன நடக்க இருந்திருக்கு இந்த காட்ட தான் வந்தேன். அந்த அந்த ரயில் அடிப்பட்ட ரயில் தான் இருக்குது. முன்னுக்கு முன்னுக்கு இருக்கு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதான் நடந்தது. ரெண்டு பாதை, ரெண்டு பாதை இருக்குது. இது ஒரு பாதை, அது ஒரு பாதை உண்டு. அக்கால அக்கா போகிற வழியால் அதான் நடந்த அன்றைக்கு நடந்த ஆக்சிடென்ட் நடந்த இடம். இங்கே பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் ரயில் வராது. இதெல்லாம் நடந்த ஆக்சிடென்ட் நடந்த இந்த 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 குவைக்கெல்லாம் நடந்தது. இந்த ரயில், அந்த ரயில் அடிப்பட்ட ரயில் அந்த இருக்கு. சூர் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த இதுதான், இந்த இருக்குமா, இந்த இதுதான்.
அங்கேருந்து வந்து ஆக்கள் இது வந்த ட்ரெயின் வந்து இங்கே வந்து சாமான் ஏற்ற ட்ரெயின் வந்தது. ரெண்டு மாடி பட்டது. என் வீடியோ பார்த்து நீங்கள் நிறைய பேர் பார்த்து, கன பேர் பார்த்துக்கிறீங்க இந்த வீடியோவை. இங்கே பார்த்தீங்களா? நான் நடந்த ஆக்சிடென்ட் நடந்த சூட் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. நடந்த ஆக்சிடென்ட் நடந்தது. இது வந்து ட்ரெயின் போகிறது, அங்கே போகிறது, இது போகிறது, இது வாரது, அங்கே இருந்து வார ட்ரெயின். இந்த ஆர்னா ஸ்டேஷன் இடம் இது. அதெல்லாம் போட்டு இருந்தது, அடிபட்டு இருந்தது வண்டி எல்லாம் அடிச்சு நின்றது பெட்டியால். அவங்க சிக்னல் லைட் இப்போ பத்தேலபடியாக தானே அப்புறம் இது வந்து சொன்னவங்க. நீந்து காற்று அடிக்கிற அந்த மாதிரி. இந்த லைட் வந்து பிளேன் அடிச்சிருந்தபடி தான் இந்த நடந்தது ஆக்சிடென்ட். கட்சியாக விழுந்தேன்னு சொன்னால் கதை வந்தது, என்னது தெரியல, நடந்தது தெரியல. இதுதான் ஸ்டேஷன், ஆர்னா ஸ்டேஷன், ஆக்சிடென்ட் பட்ட ஸ்டேஷன் இது. இந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ, என்ன செய்யுங்க. நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.